First raid, New College Chennai. Raid out. One point for அருமையான புள்ளி. Raider out. One point for New College. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பது நான்காவது காலிறுதி ஆட்டம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து சிறுவர்களுக்கான ஆட்டம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அரையிறுதி ஆட்டங்கள் நடைபெறும். முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் vels university Chennai அணியினரும் பிஜே பிரதர்ஸ் கோயம்புத்தூர் அணி வீரர்களும் விளையாட வேண்டும். முதலாவது அரையிறுதியில் vels university Chennai அணியினரும்
Third raid.
PJ brothers Coimbatore அணியினரும் ஆட இருக்கின்றார்கள்.
மிக நேர்த்தியான ஒரு வெற்றி புள்ளி நியூ காலேஜ் அணியினருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி நியூ காலேஜ் சென்னை அணியினர். டூ பிளஸ் டூ நான்கு வெற்றி புள்ளிகள் நியூ காலேஜ் சென்னை அணியினர்.
ஒரு
போனஸ் பிளஸ் டூ மூன்று வெற்றி புள்ளிகள் கஸ்டம்ஸ் அணியினர். களத்திலே ஆடிக்கொண்டிருப்பவர் மண்ணின் மைந்தர் மணிகண்டன், அம்ப்ரோஸ் மேல்நிலைப்பள்ளி மாணவன்.
Raider out. One point for Customs. அருமையாக மடக்கி பிடித்தனர். Raider out. One point for New College.
மிக அழகான ஒரு வெற்றி புள்ளி நியூ காலேஜ் அணியினர். ஒரு வெற்றி புள்ளி கஸ்டம்ஸ் அணியினருக்கு. பதினொன்று ஐந்து, ஆறு புள்ளிகள் முன்னிலையில் நியூ கல்லூரி அணியினர்.
இந்த நான்காவது காலிறுதி ஆட்டம் நிறைவுற்றவுடன் சிறுவர்களுக்கான இறுதி ஆட்டம், அதாவது முதல் பரிசு மற்றும் இரண்டாவது பரிசுக்கான ஆட்டம் நடைபெறும்.
லீக் ஆட்டத்தின் கடைசி போ- இரண்டு போட்டிகள்.
அதில் ஆட இருக்கும் இரண்டு அணியினர் ரேனியஸ் அணியும் பிரான்சிஸ் அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லீக் ஆட்டத்தின் இறுதி ஆட்டத்தில் ஆட இருக்கும் ரேனியஸ் அணியினரும் பிரான்சிஸ் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த ஆட்டம் முடிந்து அதனைத் தொடர்ந்து அரையிறுதி ஆட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அரையிறுதி ஆட்டத்தில் முதலாவது ஆட்டத்தில் Vels university Chennai அணியினரும் பிஜே பிரதர்ஸ் கோயம்புத்தூர் அணியினரும் ஆட இருக்கின்றார்கள். இரண்டு அணி வீரர்களும் தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Third raid. Raider out. One point for Customs.
அரை இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் அணிகளுக்கு ஒரு அறிவிப்பு. இந்த கடைசி காலிறுதிப் போட்டி முடிந்தவுடன் அரையிறுதிப் போட்டி ஆரம்பிக்கிறது. எனவே முதலாவது அரையிறுதிப் போட்டியில் விளையாட வேண்டிய
vels university Chennai அணியினரும் பிஜே பிரதர்ஸ் கோயம்புத்தூர் அணியினரும் அதற்கு தயாராகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம், அதாவது நான்காவது காலிறுதி ஆட்டம் முடிந்த மறுகணம் அரையிறுதி ஆட்டங்கள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. அந்த அதில் முதலாவது ஆடும் அணிகள் vels university Chennai அணியும் பிஜே பிரதர்ஸ் கோவை அணியினரும் ஆட வேண்டும். இரண்டு பேரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான்கு பிளஸ் டூ ஆறு வெற்றி புள்ளிகள் கஸ்டம்ஸ் அணியினருக்கு.
Six point raid.
பதினான்கு பதிமூன்று, ஒரு புள்ளி முன்னிலையில் கஸ்டம்ஸ் அணியினர். பதினான்கு பதிமூன்று. இந்த கடைசி காலிறுதிப் போட்டியை தொடர்ந்து அடுத்த போட்டியாக அரையிறுதிப் போட்டிகள் தொடங்கப்படுகிறது. எனவே சிறுவர்களுக்கான போட்டி பின்னர் நடத்தப்படும். இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஜான் தாமஸ் ஏ அணியினரும் அவர்களை எதிர்த்து இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியினரும் விளையாடுவார்கள்.
இரண்டு அணிகளும் பதினான்கு பதினான்கு.
One point for New College. இடைவேளை. இடைவேளை வெற்றி புள்ளி விபரம். கஸ்டம்ஸ் சென்னை அணி முடிந்து மீண்டும் ஆட்டம் ஆரம்பம். இதோ கஸ்டம்ஸ் அணியினர். அருமையான raider out. One point for New College. Third raid. New College third raid. அருமையான பிடி. Raider out. One point for Customs. இரண்டு அணிகளும் பதினாறு பதினாறு என்று சமநிலை.
ஆஹா, ஒரு வெற்றி புள்ளி நியூ காலேஜ். மீண்டும் பதினேழு பதினேழு. ஆஹா, அருமையாக பிடித்தார். Raider out. One point for New College.
One bonus point. One point for Customs Chennai.
Two two.
இருபது பத்தொன்பது, இருபத்தி ஒன்று பத்தொன்பது. Third raid. இரண்டு வெற்றி புள்ளிகள் நியூ காலேஜ். இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று, மீண்டும் சமநிலை.
பள்ளி வளாகத்தினுள் அந்த நடைப்பகுதியில் இரு சக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. அதை சற்று அப்புறப்படுத்தும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Raid out. One point for New College. அந்த நடைபாதையில் உள்ள இருசக்கர வாகனங்களை அப்புறப்படுத்தும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிட நேர ஆட்டம். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். இருபத்தி இரண்டு இருபத்தி ஒன்று, ஒரு புள்ளி முன்னிலையில் நியூ காலேஜ் அணியினர்.
உள்ளே இருந்து வாகனம் வெளியே செல்ல வேண்டியதுள்ளது. எனவே அந்த வழியில் இருசக்கர வாகனங்களை நிறுத்த வேண்டாம். யாரும் நிறுத்தியிருந்தால் அந்த வாகனத்தை சற்று ஒதுக்கி வேறு பகுதியில் கொண்டு விடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். அடுத்து முதலாவது அரை இறுதியில் ஆட வேண்டிய வேல்ஸ் அணியினரும் பிஜே பிரதர்ஸ் அணியினரும் ஆடுகளம் இறங்குவதற்கு தயாராகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் நீங்கள் உள்ளே வந்தால் அந்த ஆட்டத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு எளிதாக இருக்கும். எனவே ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
தம்பி தேர்ட் ரைடு மட்டும் ஆடு.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Time out. Customs Chennai அணியினர் இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும் நியூ காலேஜ் சென்னை அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளுடன் ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு புள்ளி முன்னிலையில் நியூ காலேஜ். இன்னும் இரண்டு நிமிட ஆட்டங்களே உள்ளன. எனவே அடுத்து ஆட வேண்டிய இரு அணி வீரர்களும் ஆடுகளம் வருவதற்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு.
பேட்டரி விட்டுல. ஆமாம், தெரில. லாஸ்ட் ஒன் மினிட் தான் இருக்கு. எவ்வளோ நேரம் வெட்டுச்சுன்னு தெரில. சரி பாய், பேட்டரி உண்டோ?
கடைசி நிமிட நேர ஆட்டம். ஆட்டத்தின் கடைசி.